வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியானது உன்னுடைய கண்களில் பட்டுவிட்டது என்றால் நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சூழ்ந்து வருகின்ற பல உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. நம்மை சுற்றி என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரங்கள் எல்லாம் முடிந்து இன்று இந்த தேதி, அதாவது பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இந்த தேதியில் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. என் குழந்தையே, இந்த தேதியில் இருக்கின்ற எண்களை நீ என்னவென்று பார்த்தாயா? கந்தன் எதையும் சாதாரணமாகவெல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தவில்லை. ஏதோ ஒன்று உன் வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய நன்மையை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்திருப்பதனால்தான் இதனை உன்னிடத்தில் நான் உறுதியாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ இன்று நாட்காட்டியை பார்ப்பாயா, இந்த தேதியை கிழிப்பாயா என்பது எல்லாம் தெரியாதல்லவா? எல்லோருக்கும் அதை செய்கின்ற நேரம் இருக்காது. அல்லது உன் வீட்டில் அதை நீ செய்யாமல் இருப்பாய். இந்த தேதியை நீ பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். இந்த எண்கள் அதிசய எண்கள். அதிர்ஷ்ட எண்களை நாம் கண் விழித்ததும் முதலாவது பார்க்கிறோம். அல்லது இந்த நாளில் ஏதாவது ஒரு எதிர்பாராத சந்தர்ப்பத்தில் அதை பார்க்கின்ற பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் நாம் ஒருபோதும் தொலைத்து விடக்கூடாது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று எல்லாம் இந்த நேரத்தில் நீ சிந்திக்க கூடாது. உன்னை சுற்றி உன் அப்பன் உனக்கு என்ன சொல்ல நினைக்கிறேன்? இன்று இந்த எண்ணை பார்த்துவிட்டு செல், உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் உறுதியாகச் சொல்கின்றேன். நீ எடுத்த காரியத்தில் உனக்கு மிக பெரிய வெற்றி கிடைக்கும் என்று நான் உறுதியாக எடுத்துச் சொல்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்தில் நீ எதையும் விட்டுவிட முடியாது. இந்த சந்தர்ப்பத்தை நீ நழுவ விட முடியாது. உனக்கு ஒரு நல்லது நடக்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று ஒரு தகப்பனாக உன்னை நான் வழிநடத்தி செல்லும் பொழுது நீ எக்காரணம் கொண்டும் இதனை விட்டுவிடக்கூடாது.
அப்படி உனக்காக வருகின்ற இந்த விஷயங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த விஷயங்களையும் நிச்சயமாக இனி என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணம் போல் உன் வாழ்க்கை எப்பொழுதும் நல்லபடியாகவே இருக்கும். உன்னுடைய சிந்தனைகளை கொண்டு இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதை தெய்வங்கள் ஒவ்வொருவரும் உன் வாழ்க்கையில் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய உண்மை. இந்த உண்மையை நீ உணரப்போவது உண்மை. ஏனென்றால் நீ இதுவரையிலும் பட்ட பாடுகள் எல்லாம் போதாதா? இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் எல்லாம் போதாதா? இன்னமுமா கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கின்றது? இன்னமுமா இந்த வாழ்க்கையில் நீ துன்பப்பட வேண்டியது இருக்கின்றது? எல்லாவற்றையும் அனுபவித்தாயிற்று. எல்லா விஷயங்களையும் என்னவென்று பார்த்தாயிற்று. இனிமேல் உன்னை தேடி வரக்கூடிய உண்மைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வரக்கூடிய நன்மைகளும் என்றும் இந்த கந்தனின் அருளால் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும். என்ன வேண்டும் என்று நீ என் முன்னால் நின்றாயோ, உன் முகத்தை பார்த்து அன்று இந்த கந்தன் மனம் வேதனை அடைந்தேன். நம் பிள்ளை இப்படி நம் முன்னால் வந்து நின்று இது வேண்டும் என்று நம்மிடம் கண்ணீர் வடிக்கின்ற நிலைக்கு நாம் இவர்களை கொண்டு வந்து விட்டோமே என்று உன் அப்பன் கந்தன் எனக்கு அத்தனை வேதனையாக இருந்தது. ஆனால் அதற்கு பின்னால் இருந்த காரணத்தை நான் என்னவென்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக அத்தனை விஷயங்களுக்கு பின்னாலும் இருந்த ஒரு உண்மை உனக்கு இந்த விஷயம் கிடைக்காமல் இருப்பதற்கான காரணம் இதுவெல்லாம் தெரியும் பொழுது நிச்சயமாக இது ஒரு சரியான விஷயத்திற்காகத்தான் உனக்கு கிடைக்காமல் போயிருக்கிறது என்பதனை நான் தெரிந்து கொண்டேன். இனியும் எந்த இடத்திலும் நீ விட்டு விடாதே. உனக்கான மகிழ்ச்சிக்குரிய நேரம் ஆரம்பித்து விட்டது. நீ விட்டதையெல்லாம் மீண்டும் பெறுவதற்கான கால நேரம் கைகூடி வந்து விட்டது. நீ ஆசைப்பட்டது இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கும் பொழுது இவை எல்லாமும் எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான நம்பிக்கைகளை ஒரு சேர இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க துணிந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நாம் எதிர்பார்த்தது கிடைக்கவில்லையே என்று சொல்லி வருந்துவதை விட கிடைத்ததையெல்லாம் நமக்கு எதிர்பார்த்ததாக மாற்றிக்கொண்டோமானால் அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர தந்துவிடும்.
நீ நினைத்து பார்த்து நிச்சயமாக இனிமேல் ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி சந்தோஷப்படத்தான் போகின்றாய். கந்தன் இருந்துவிட்ட வாழ்க்கையில் இனிமேல் எந்த துன்பங்களும் ஒருவருக்கு இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நடத்தக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களுக்கும் உன்னை நீ சரியாக தயார்படுத்திக் கொள். நான் இருந்து உன்னை நிச்சயமாக பக்குவப்படுத்தியே தீருவேன். உனக்கு நான் கொடுத்த அனுபவங்கள் போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு ஏற்கனவே உன் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கின்றது. இனி நீ பெறக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையின் அடுத்தது என்னவென்பதனை நிச்சயமாக தெரியப்படுத்திவிடும். உன்னை சூழ்ந்து வந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக உனக்குரிய நன்மைகள் என்பதனை தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். அத்தனையையும் கடந்துவிட்ட ஒரு சந்தோஷம் உன்னை இதைவிட பெருமகிழ்ச்சியான ஒரு நிலைக்கு நிச்சயமாக அழைத்து சென்று விடத்தான் போகின்றது. எதற்கும் கலங்காமல், எந்த சூழ்நிலைக்கும் பதறாமல் நீ பெருமகிழ்ச்சியோடு என்றும் என்றென்றும் வாழ பழகு. உன்னை தேடி நான் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக நல்லபடியாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துவிடும். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் அங்கே இந்த கந்தனினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. அப்பன் நான் நினைத்து உனக்கு தரக்கூடிய இந்த வெற்றிகள் ஒவ்வொன்றையும் நீ நிறைவாகவும் நம்பிக்கையோடும் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து கொண்டே இரு. யார் என்ன நினைத்தாலும் இங்கு அத்தனை சுலபமாகவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுத்துவிட முடியாது. நான் இருக்கும் வரை நான் ஒரு பொழுதும் இதற்கு உன் வாழ்க்கையில் அனுமதி கொடுத்து விடவும் மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இனி உனக்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தட்டும். நீ தேடுகின்ற மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென எப்பொழுதும் போல உறுதியாக கொடுக்கட்டும். நீ நினைத்ததை அடைய வேண்டும் என்று துடிக்கின்ற பிள்ளை அல்லவா? நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நாம் நிச்சயமாக ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா? உன்னுடைய இந்த நம்பிக்கைக்குரிய எண்ணங்களினால் இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இனி எந்த இடத்திலும் எதையும் தவிர்த்து நீ உனக்கான மகிழ்ச்சியை தொலைக்காதே.
உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை இனிமேலும் என் பிள்ளை நீ கண்டும் காணாமலும் சென்று விடாதே. நாளை அது உன் வாழ்க்கையில்தான் பாதிப்புகளை உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக மாறிவிட்டது என்பதனை உணர்ந்து கொண்டால் இனி உன்னை தேடி நான் வந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்தும். நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களையும் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதை எதையெல்லாமோ தாண்டி வந்து விட்டோம், இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்று நீ எண்ணும்படி இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் கொடுக்கும். நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்கு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.